அம்மச்சி, என்னாச்சு அம்மச்சி, என்னாச்சு?
ஒன்றும் இல்லடி, அவகிட்ட கோவமா பேசணும்னா அதே ஒரு மாதிரி படபடன்னு வருது. நான் உள்ள போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரிங்க அம்மச்சி, நீங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ ஆ
பாத்து. சரிங்க அம்மச்சி, நான் போயிட்டு வரேன், நீங்க தூங்குங்க.
ம்.
ஒருவேளை நீ செத்தாவாவது அந்த சென்டிமெண்ட்ல ஐயோ அப்பத்தா போய் சேர்ந்துருச்சே, அது உசுரோடு இருந்த காலத்தில் நாம் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதை நம்ம நிறைவேற்றாம போயிட்டோமே, அந்த குற்ற உணர்ச்சியில் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்குது.
இந்தாங்க அத்தை.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
அவங்களுக்கு இன்னும் ஏதாவது பணம் வேணா கொடுப்பா.
மாமா,
நான் கேட்டு கொடுக்குறேண்ணே.
ஆ கொடுமா.
ம்,
மோனா, எங்க ஆத்தா ஆளை காணோம்?
அதானே நானும் கேட்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காலங்காத்தால எந்திரிச்சு குளிச்சு பட்டையை போட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன இன்னும் ஆளை காணோம்?
அம்மச்சி காலையிலேயே எந்திரிச்சிட்டாங்க. நான் கோலம் போட்டுட்டு இருந்த வரைக்கும் அவங்க என் கூட தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்களே நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொன்னாங்க. நான் தான் கூட்டிட்டு போய் அவங்கள ரூம்ல படுக்க வச்சேன்.
ம்,
நல்லா அசந்து தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன், அதான் எந்திரிக்கல.
இந்த நேரத்துல ஆத்தா படுத்து தூங்காத. ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையா?
ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா.
சரி, நீ போய் எல்லாரும் வந்துட்டாங்க, காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால எழுந்திரிச்சிட்டு வாங்கன்னு போய் கூட்டிட்டு வா.
ம், சரிங்க மாமா.
சரி, கை தாங்கள கூப்பிட்டு வாமா.
ஆ. அம்மாச்சி, அம்மாச்சி, மாமா உங்களை கூப்பிட்டாரு. அங்க எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க, உங்களையும் காஃபி குடிக்க கூப்பிட்டாரு. அம்மாச்சி, அம்மாச்சி, மாமா உங்களை கூப்பிடுறாரு. அம்மாச்சி, என்ன எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க? அம்மாச்சி, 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 ஐயோ, அம்மாச்சி, அம்மாச்சி.